இருக்கிற டீச்சர்களுக்கு, சார்களுக்கு வணக்கம். நவம்பர் முப்பதுக்குள்ளே போடலாம் அப்படின்னு நம்ம மினிஸ்டர் ஐயா சொன்னார். சிஎம் சாரும் சொன்னார், பேசினார். அமைச்சு பணிக்கு ரெண்டு பர்சன்டேஜ் சார்கிட்ட பேசினேன், அவங்கக்கிட்ட பேசினாங்க. அவங்க வந்து இரநூத்தி நாலு தான் கொடுப்பேன்னு கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி எட்நூறு பேர் போடுங்க அப்படின்றாங்க. என்னால் அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஸ்டே வந்து போட்டிருக்காங்க. இந்த ஸ்டே வெக்கெட் ஆகணும், அதுக்கு உண்டான நடவடிக்கை தான் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம ஆயிரம் பேசிக்கலாம். இன்றைக்கி ஒரு நியூஸ் வந்தது ஓகேங்களா? இருபத்தெட்டு இருபத்தொம்போதாந்தேதி ஆல் சிஓ மீட்டிங்கு ஒன்று இருக்குது, வந்திருக்கு. நமக்கு என்னென்னா இருபத்தி ஏழாந்தேதிக்குள்ளே அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். எனக்கு சில நேரத்தில் சில டவுட்டுகள் வருது சரிங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சரிங்களா? இன்னும் டைம் எட்டு கூட ஆகலை, எட்டு ஆக போகுது சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்து மஞ்சுளா மேடத்தோட நேம் வரல. அப்படி வந்தாலும் அங்கே விவாதம்லாம் மேற்கொள்ள மாட்டாங்க, ஸ்டே மட்டும் வெக்கேட் பண்ணிவிடுவாங்க. ஸ்டே வந்து மண்டே வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ வந்து வெல்ஃபேர் ஸ்கூலுக்கு இருபத்தாறாந்தேதி கூப்பிட்ருக்காங்க. சென்னை கார்பரேஷன் ஸ்கூலில் இன்னும் டேட்டு சொல்லிட்டாங்கன்றாங்க, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சொல்லியிருக்காங்கன்றாங்க. ஐயாவுடைய பிறந்த நாள் இருபத்தி ஐந்தேதி சொல்லியிருக்காங்க. அன்றைக்கி ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய சிக்கல்கள் இருக்குது. இதுவே அம்மையாருடைய ஆட்சினா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து ப்ரெஷர் கொடுத்தாலும் பிரச்சனையாக இருக்குது, ப்ரெஷர் கொடுக்கலனாலும் பிரச்சனையாக இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா எல்லாத்தையும் பார்க்கணும். சட்ட சிக்கல்கள் நிறைய இருக்குது. நம்ம சொல்லிடலாம், ஏன்னா இதெல்லாம் ஒன்றும் இல்லையே, மாணவர் நலன் கருதி நம்ம சொல்லிடலாம். ஆனால் அதுக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நமக்கு நமக்கு டிசம்பரில் ஃபஸ்ட்டு வீக்கில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இல்லை சரி, நவம்பர் முப்பதுக்குள்ளே, ஏன்னா முப்பதாம் தேதி சாட்டர்டே, அன்றைக்கி சாட்டர்டே கொண்டு வந்தாங்கன்னா சண்டே ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி ஜாயின் பண்ணக்கூடிய நிலைமை வரும். இருந்தாலும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபங்க்ஷன் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்கன்றாங்க. ஓகேங்களா? அதை ஒன்று பார்க்கணும். இன்னொன்றுனா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கேஸ் வந்துச்சுன்னா, ஸ்டே கேஸு, கேஸ் இல்லை ஸ்டே வெக்கெட் ஆகிடுச்சுன்னா, மண்டே வெக்கெட் ஆச்சுன்னா, ஆனால் இருந்தாலும் நாலு நாள் ஆகும் டிஎஸ்சி அவங்கள கூப்பிட. ஓகேங்களா? ஆனால் இருபத்தி ஐந்தேதி ஐயாவுக்கு பிறந்த நாள். ஓகேங்களா? இது பொலிட்டிக்கல் தவ தவிர்த்து வாங்க, நம்ம வேலை வாங்கணும், அதுக்கு போ அதுக்கு பாருங்கள். இருபத்தெட்டு இருபத்தொம்போதாந்தேதி சிஓ மீட்டிங் இருக்குது. நமக்கு நாலு நாள் ஆகும் கூப்பிட, நாலு அஞ்சு நாள் கூட ஆகட்டுமே, ஓகேங்களா? ஆனால் முப்பதாந்தேதி ஒரு நாள் தான் இருக்குது இந்த மா இந்த வாரத்தில். ஆனால் மினிஸ்டர் ஐயா என்ன சொல்லிட்டாரு, நவம்பர் முப்பதுக்குள்ளே போடுவேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாளைக்கு சிறப்பு அமர்வு வந்துடுச்சுன்னா, வராது, வந்துடுச்சுன்னா நாளைக்கு முடிஞ்சிச்சுன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை கூப்பிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம். இல்லை மண்டே தான் கூப்பிட முடியும் அப்படின்னா மண்டே ஈவினிங் இருக்குது விட்டாங்கன்னா நமக்கு முப்பதாந்தேதி கூப்பிடுவதற்கு சாத்தியக்கூறு அதிகம். இல்லையா டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் ஜாயின் பண்ணக்கூடிய இது வரும். ஓகேங்களா? அனைவரும் டிசம்பருக்குள்ளே ஜாயின் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? நான் நீங்கள் சொல்லுவீங்க, ஐயோ உன் வீடியோ நான் நிறைய பார்த்து பார்த்து ரொம்ப போர் அடிச்சிச்சின்னு. நீங்கள் பார்க்குறீங்க, நிறைய யூடியூப்லாம் பார்க்குறீங்க, எல்லாமே போடுறாங்க வராங்க. ஓகேங்களா? நம்ம வேலை வாங்கணும், அதில் தான் கான்செப்டாக இருக்குது. ஏன்னா நம்ம படிச்சுட்டு நம்ம வந்து மூணு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கோம். இப்போ வேலை வாங்கத்தான் நமக்கு எய்மு. ஓகேங்களா? அதனால் நம்ம அந்த வழியில். ஓகேங்களா? நன்றி. நமக்கு டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கு தான் வரும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? ஆனால் டிசம்பர் பத்துக்குள்ளே, ஏன்னா போன முறை என்னென்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் டிசம்பர் பதினேழில் கொடுத்தாங்க. ஆனால் நமக்கு அவ்வளோ தாண்டி போகாது. இந்த ஸ்டே மட்டும் வெக்கெட் ஆகிட்டா இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சரிங்களா, இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி டைம் எட்டு ஆகிடுச்சு. இல்லை, சரிங்களா? சனிக்கிழமை பார்ப்போம். ஏன்னா சனிக்கிழமை தானே சிவி கூப்பிட்டாங்க சனி ஞாயிறில். ஸோ அதையும் பார்ப்போம். நமக்கு டிசம்பரில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிவிடுவோம். அனைத்து ஆசிரியருக்கும் வணக்கம், நன்றி. ஓகே.